Hello friends, welcome to Dharsh Kutty channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, வாயில் வச்சோனையும் கரையிற மாதிரி ரேஷன் அரிசியில் வடகம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு படியில் 2 படி புழுங்கல் அரிசி ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். இதை நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி வடகம் வாயில் வச்சோனையும் கரையிற மாதிரி இருக்கும். குழந்தைங்க கூட ஈஸியாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை கழுவிக்குவோம். கழுவிட்டு இதை நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம்.
2 hours later.
இந்த மாதிரி 2 மணி நேரம் ஊறின பிறகு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். நான் இந்த 2 படிக்கு தேவையான அளவு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு 10 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். படிக்கு 5 பச்சை மிளகா வீதம் 2 படிக்கு 10 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்தை தகுந்தாப்புல கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போது கிரைண்டரில் அரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி கிரைண்டரில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மிளகா அந்தளவுக்கு அரைப்படாது. மாவு இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து தண்ணியை கிரைண்டர் ஃபுல்லாக கழுவிட்டு அதையும் நான் இதில் சேர்த்து வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம அளவு தண்ணி அளவுனா கூழுக்கு ஒரு படிக்கு 5 பங்கு தண்ணி. அப்போ 2 படிக்கு நம்ம 10 படி தண்ணி எடுத்துட்டு 4 படி தண்ணியை நம்ம கிரைண்டரில் ஊற்றி அரைச்சிட்டு கிரைண்டர் கழுவி ஊற்றுனது முதற்கொண்டு எல்லாம் சேர்த்து 4 படி தண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மாவு நல்லா நைட்டு ஃபுல்லாக புளிக்கட்டும். நான் ஈவினிங்கே அரைச்சி வச்சுட்டேன். மறுநாள் காலைல கூழ் கிண்டுறதுக்கு. இப்போது கூழ் கிண்ட அடுப்பில் ஒரு குண்டை வச்சுட்டு அதில் 4 படி தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 2 படி தண்ணியை நம்ம எடுத்து வச்ச மாவில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கணும். தண்ணி நல்லா சூடாகி வரும்போது நம்ம இந்த மாவு ஊற்றி கிண்டணும். அதுக்குள்ளே நம்ம இந்த மாவு கரைச்சி ரெடியாக வச்சிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தண்ணி சூடாயிருச்சு. இதில் நம்ம கரைச்சி வச்ச மாவு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மொத்தமாக அரைக்க 4 படி தண்ணி, கரைச்சி ஊற்றும் போது 2 படி தண்ணி, குண்டில் ஒரு 4 படி தண்ணி, மொத்தமாக 10 படி தண்ணி யூஸ் பண்ணியாச்சு. இப்போ நான் இந்த கூழுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஜீரகம் வேணாலும் சேர்த்துக்கலாம்.
இது கூட ஒரு படிக்கு கை உள்ளடங்க ஒரு படி உப்பு, அதனால் 2 படிக்கு 2 பொடி சேர்த்துருக்கோம். கை உள்ளடங்க போடணும், ரொம்ப பெருக்க போட்டிங்கன்னா உப்பு கரிச்சிரும் வடகம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் விட்டு விட்டு கிண்டலாம். கொஞ்சம் மாவு கெட்டியானு தான் தொடர்ந்து கிண்டுற மாதிரி இருக்கும். இது கூழ் நல்லா வெந்து வரணும். வெள்ளையாக உள்ள மாவு வந்து நல்லா பழுப்பு கலரில் வரும்போது தான் கூழ் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். கூழ் பாருங்கள், இருக்க இருக்க கெட்டியாயிட்டே வருது. இந்த அளவுக்கு கெட்டியான பிறகு நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். கூழ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அடுப்பில் புழுங்கிட்டு இருக்கோம் அந்த அளவுக்கு வடகம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து ஒரு 5 மணிக்கே காலையில் இந்த கூழை கிண்டிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி இந்த மாதிரி வச்சுட்டோம். இது ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா புழுங்கி வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா பழுப்பு கலரில் வந்துருச்சு. இதுதான் கரெக்டான பதம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறமா வடகம் புழிஞ்சிக்கலாம். இப்போ நான் கூழை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே அச்சில் வந்து இந்த பட்டை அச்சு போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் பிரண்டை அச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் கூழை எடுத்து அச்சில் வச்சுட்டு ஒரு துணியில் நம்ம வந்து புழிய வேண்டியதான். பிரண்டை அச்சு வந்து இன்னும் உருட்டி உருட்டி இருக்கும். இது வந்து பட்டையாக இருக்கும், மெல்லிசாக இருக்கும். இது ரொம்ப காஞ்ச பிறகு வாயில் போட்டோன்னே கரையிற மாதிரி இருக்கும். அதுதான் இந்த பட்டச்சியோட ஸ்பெஷல். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்ச கூழ் எல்லாத்தையுமே புழிஞ்சாச்சு. இது நல்லா ஒரு நாள் நல்ல வெயிலில் காயணும். நான் 2 துணியில் இந்த மாவை வந்து புழிஞ்சிருக்கேன். இப்போது ஒரு நாள் ஃபுல்லாக காஞ்சிருச்சு. நல்ல வெயிலுங்கிறதுனால சீக்கிரமாகவே காஞ்சிருச்சு. இதை நம்ம இன்றைக்கே உரிச்சு எடுத்துடலாம். உரிச்சு எடுக்கிறது ரொம்ப ஈஸி. துணியை வந்து 2ஆக மடித்து போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுறலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு சாக்கை விரித்து போட்டுட்டு நம்ம துணியை தூக்கி பிடிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்தோம்னாவே ஈஸியாக வந்துடும். உரிக்கிறது கஷ்டப்படவே தேவையில்லை. தண்ணி ஊற்றிட்டோன்னு பயப்படாதீங்க, கண்டிப்பாக இந்த வடகம் சூப்பராக காஞ்சி வந்துடும். ஈவினிங்கே உரித்து எடுத்துட்டு அன்றைக்கி நைட் ஃபுல்லாக நான் வீட்டுக்குள்ளேயே சும்மா உணர விட்டுட்டேன்.
மறுநாள் மாடியில் நம்ம எப்போ போல் காய வச்சாச்சு. இதே மாதிரி ஒரு 3 நாள் நான் போட்டு எடுத்தேன். ரொம்ப சூப்பராக வடகம் காஞ்சி வந்துருச்சு. இதே மாதிரி குண்டு வடகமும் நான் போட்டு ஷார்ட்ஸில் வீடியோ போடுறேன். இதை மட்டும் லாங் வீடியோ போட்டிருக்கேன். இப்போது வடகம் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் வச்சு நல்லா காஞ்சோனையும் இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெயில் காலத்துலேயே கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா மழைக்கு நமக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். இது குழந்தைங்களுக்கும் கடையில் விற்கிற வத்தல் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டிலையே நம்மளே இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ரேஷன் அரிசியில் செய்கிற வத்தல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி Dharsh Kutty Channel subscribe பண்ணுங்கள். கூடவே இந்த ஆல்ங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.